ஸ்ருதஸ்ரவஸ். ஸ்ரவஸ் அப்படின்னாலே வந்து புகழ்னு அர்த்தம். ஸ்ருதஸ்ரவஸ்னா எவருனுடைய புகழ் நன்றாக எல்லோராலும் அறியப்பட்டதோ, one who is known to be famous, அந்த மாதிரி இருக்கிற ஒருத்தருக்கு ஸ்ருதஸ்ரவஸ் அப்படின்னு பேர். அவருக்கு ஒரு மகன் இருந்தான். அவனுக்கு பேரு சோமஸ்ரவஸ்னு பேர். சோமஸ்ரவஸ், ஸ்ருதஸ்ரவஸினுடைய மகன் சோமஸ்ரவஸ். ஜனமேஜயன் என்ன பண்றார், சோமஸ்ரவஸ் வந்து எனக்கு புரோகிதராக இருப்ப இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஸ்ருதஸ்ரவஸ் கிட்ட வேண்டி கேட்டுக்கிறார். அப்போ ஸ்ருதஸ்ரவஸ் என்ன சொல்றாருனாக்க, அப்பா தாராளமாக நீ வச்சுக்கலாம் அவனுடைய புரோகிதனாக, ஆனால் அவனை பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கோ. புரோகிதனாக வச்சுக்கிறதுக்கு முன்னாடி என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க, என்னுடைய விந்துவானது, என்னுடைய அந்த உயிர் நீர் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு பெண் பாம்பு குடிச்சுடுத்து. பெண் பாம்பு அதை குடித்ததனால் அவன் கருத்தரித்து அந்த பெண் பாம்பிலிருந்து அவன் பிறந்துள்ளான். அதை தெரிஞ்சுக்கோ. அவன் அதனால் எப்படிப்பட்டவன் அப்படின்னாக்க, உன்னை எல்லா விதமான பாப்பத்திலிருந்தும் உன்னை மீட்டெடுப்பதற்கு அவன் வல்லவன். உன்னை எல்லா விதமான பாப்பத்திலிருந்தும் மீட்டெடுப்பான். ஆனா நீ பண்ணது அந்த மகாதேவனுக்கு எதிராக நீ ஏதாவது பண்ணேனா அவன் உன்னை அதுலேருந்து மீட்டெடுக்க மாட்டான், அந்த பாப்பத்திலேருந்து. இதை நீ ஞாபகம் வச்சுக்கோ. இதுக்கு உனக்கு ஓகே. அது மட்டும் இல்லை, அவன் வந்து பிராமணர்களுக்கு நிறைய தானம் கொடுப்பான், அவனுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால இதுக்கெல்லாம் உனக்கு ஓகே அப்படின்னு சொன்னாக்க நீ சோமஸ்ரவச கூட்டிண்டு போகலாம், உன்னுடைய புரோகிதனாக கூட்டிண்டு போகலாம். ஜனமேஜயன் வந்து கண்டிப்பாக ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்தினாபுரத்துக்கு சோமஸ்ரவச கூட்டிண்டு போய் எல்லா பிரதர்ஸையும் விட்டு சோமஸ்ரவச நன்னா பார்த்துக்க சொன்னார். பார்த்துக்க சொல்லிட்டு ஜனமேஜயன் என்ன பண்ணார்னா தக்ஷசீலாக்கு போனார். தக்ஷசீலாங்கிறது இன்னியோடைய மேப்பில் வந்து நார்த் ஆஃப் பாகிஸ்தானில் இருக்குது. தக்ஷசீலாங்கிறது ரொம்ப பெரிய யூனிவர்சிட்டி அங்கே இருந்தது நம்மளோட. ஆக அந்த இடத்துல போரை ஜெயிச்சு அந்த அந்த பகுதிகளையும் குரு குரு ராஷ்டிரத்தோட இணைக்கிறதுக்காக அந்த உத்தேசத்தோட அவர் போனார். அந்த டைம்ல அந்த டைம்ல என்னாச்சு, இன்னொரு ரிஷி ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தார். இவர் வந்து அந்த பக்கம் போன அந்த டைம்ல இன்னொரு ரிஷி வந்து வாழ்ந்த பேரலாக இன்னொரு ஸ்டோரி. அந்த முனிவரினுடைய பெயர் அயோதா தௌமியா. தௌமியர் தமிழில் சொன்னா அயோதா அப்படிங்கிறது அவருக்கு கொடுக்கப்படுற ஒரு துணை பெயர் மாதிரி. அயோதா தௌமியா. அயோதானா என்ன அர்த்தம் அப்படின்னா ரெண்டு பொருள் வரும். ஒன்று என்ன அப்படின்னாக்க, அதாவது அயோதா அப்படிங்கிறது முதல்ல அயோதா அப்படிங்கிற சொல்லே பெங்கால் அண்ட் சதர்ன் மேனுஸ்கிரிப்ட்ஸில் இருக்கிற ரீடிங் மகாபாரதத்தில். நீங்கள் நார்தர்ன் சைடு போனீங்கன்னா இது ஆயோதா அப்படின்னுங்கிற ரீடிங் இருக்குது. ரெண்டுமே அர்த்தம் ஒன்று தான். ஆயோதா தௌமியா சொன்னாலும் கரெக்டு, அயோதா தௌமியான்னு சொன்னாலும் கரெக்டு. கிரந்தத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சந்தியை நீங்கள் ரெண்டு வகையாகவும் பிரிக்கலாம். அப்படி தான் இருக்குது ஸ்லோகத்தில். அயோதானும் அந்த சந்தியை பிரிக்கலாம், ஆயோதானும் பிரிக்கலாம். ஆக என்ன அர்த்தம்னா, முதல் அர்த்தம் வந்து யார் ஒருத்தர் இரும்பை போன்ற பற்கள் கொண்டவரோ அவர் வந்து அயோதா அல்லது ஆயோதா. அயஸ்னா இரும்பு, அயோதந்தா எஸ் எசஹ, யார் ஒரு ஒருத்தர் இரும்பு பற்களை கொண்டவரோ. ரெண்டாவது அர்த்தம் பியூட்டிஃபுல் சமஸ்கிருத டெரவேஷன், மேலோட்டமாக தான் சொல்கிறேன். அதாவது யா தண்ணி குடிப்பவர், எவர் ஒருவர் தண்ணீரை குடிப்பவரோ அவருக்கு பேரு ஆயோதா அப்படின்னு பேரு. ஆங்கிறது ஆபஹா அப்படிங்கிற சொல்ல குறிக்கிறது. தா அப்படின்னு என்ன அர்த்தம்? மூணாவது தா, தானா கொடுக்கறதுன்னு அர்த்தம் ஆக்சுவலி அந்த ரூட், வேர்ப் ரூட்டு. அதே ஆத்மநேய பதத்தில் எடுத்துக்கிறதுங்கிற, கொடுக்கறேன் கொடுத்துண்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி. கொடுக்கறேன் அப்படின்னா அது பரஸ்மை பதம், கொடுத்துண்டேன். சமைக்கிறேன்னு சொன்னால் பரஸ்மை பதம், சமைச்சுண்டேன் அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா, அப்படின்னு அர்த்தம் எனக்கு பண்ணிக்கிறது, அந்த ஆக்ஷனை எனக்கே பண்ணிக்கிறதுன்னு அர்த்தம் இல்லையா. அதே மாதிரி கொடுத்துண்டேன் அப்படின்னு சொன்ன அர்த்தம் எனக்கே பண்ணிக்கிறது, தேர்ஃபோர் டேக்கிங்னு அர்த்தம். ஆக டேக்கிங் ஆர் ட்ரிங்கிங், எதை? வாட்டரை, ஒன் who drinks water. சரி, இது சும்மா ஒரு இதுக்காக சொன்னது. அப்படிப்பட்ட ஒரு முனிவரானவர் வாழ்ந்துட்டு வந்தார். அவருக்கு மூன்று சிஷ்யர்கள் இருந்தார்கள். அந்த மூன்று சிஷ்யர்கள் யாரு அப்படின்னாக்க, ஆருணிகி, பாஞ்சால தேசத்தை சேர்ந்த ஆருணி அப்படின்னு ஒரு சிஷ்யன் இருந்தான். உபமன்யு அப்படின்னு இரண்டாவது ஒரு சிஷ்யன் இருந்தார். அப்புறம் வேதஹா, வேத பராசரஹான்னு பேர், இவர் பேர் வேதஹா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. சதன் ஸ்கிரிப்சரில் இவருக்கு பைதஹ பைதஹா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. நம்ம வேதஹா அப்படின்னு ஒரு பேர் வச்சுப்போம், பல பேர் வச்சுட்டா கன்ஃபியூஸ் ஆகும், சரியா? ஸோ இந்த மூணு சிஷ்யர்கள் யாரு? ஆருணிஹி, அப்புறம் உபமன்யு, அப்புறம் வேதா. ஆருணியோட கதையை பார்ப்போம். இவர் குரு யாரு? தௌமியர். தௌமியர் குரு ஆருணி, ஃபர்ஸ்ட் சிஷ்யன் ஆருணி. ஆருணியை வந்து என்ன சொன்னார், வயல்ல இருக்கிற வாய்க்காலை வந்து அடைக்கணும், போய் வயலோட வாய்க்காலை தண்ணியை அடைச்சிட்டு வா அப்படின்னார். ஆருணி வந்து போய் என்னெல்லாமோ ட்ரை பண்ணி பார்த்து அந்த வாய்க்காலுடைய தண்ணியை அடைக்கவே முடியாமல் என்ன பண்ணார், இப்போ குரு சொல்லிட்டார் அதனால செஞ்சாகணும், அதனால என்ன பண்ணார், வேற வழியே இல்லாமல் நம்ம படுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, தண்ணி அடைஞ்சிரும் இல்லையா, அதனால என்னெல்லாமோ ட்ரை பண்ணி எதுவுமே கை கூடலை அப்படின்னோடனே தாம் படுத்துண்டு அந்த வாய்க்காலை அடைச்சார். ரொம்ப நாளாக வந்து ரொம்ப நேரமாக ஆகி ஆருணியை காணோன்னொன்னே இவாள்லாம் சொல்லி அங்கே தான் இருக்கான் இன்னும் அப்படின்னு சொன்னோடனே இவர் வந்து தேடிண்டே போறார், ஆருணின்னு கூப்பிட்டுட்டே போறார். குருவினுடைய குரல் கேட்ட உடனே இவர் படுத்துட்டு குரு கூப்பிடுறாரு அப்படின்னு சொன்னோடனே படுத்துண்டவர் என்ன பண்ணாருன்னா டபக்குன்னு எழுந்து வந்து குரு முன்னாடி நின்னார். அப்போ என்னாகும், இவர் எழுந்த உடனே என்னாகும், அடைச்சி வச்ச தண்ணி அப்படியே திருப்பி பீறிண்டு வரும் இல்லையா? அப்போ அவர் சொன்னாரா, இந்த மாதிரி நான் நீங்கள் அடைக்க சொன்னேன், பல இது ட்ரை பண்ணி பார்த்தோம், அதை அடைக்க முடியாதனால நானே படுத்துட்டு அடைச்சேன், உங்கள் குரல் கேட்ட உடனே இப்போ எழுந்து வந்திருக்கேன், சொல்லுங்க நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு உடனே அவர் வந்து ரொம்ப கனிஞ்சு போயிட்டார் மனசு. குரு யாரு, தௌமியர் ரொம்ப கனிஞ்சு போய் அவர் சொன்னார், அப்பா நீ இப்படி உன்னுடைய குரு சேவையில் இருந்திருக்க, எந்த மாதிரினா நீ உன் அதை அடைச்சிட்டு அப்புறம் நீ எழுந்து வந்த உடனே அது பீரிண்டு வந்தது இல்லையா, அதனால உன்னுடைய பெயர் உத்தாலகஹான்னு பேரு அப்படின்னு அன்னிலிருந்து, ஏன்னா தல் அப்படிங்கிற ஒரு தாத்துவிலேருந்து, அதாவது பர்ஸ்டிங் ஓப்பன், பீரிண்டு வருது இல்லையா, அதனால நீ எழுந்த உடனே அது பீரிண்டு வந்தது இல்லையா, அதனால உனக்கு அந்த குரு சேவையினுடைய அந்த உச்சத்துல நீ குரு சேவை பண்ணியிருக்க அர்ப்பணிப்போட, அதனால உன் பெயர் உத்தாலகஹா அப்படின்னு சொன்னார். அப்படி முடிச்சுட்டு அவர் எஜுகேஷனை வந்து குரு கிட்ட முடிச்ச உடனே குரு என்ன சொன்னார், ஆயிடுத்து உனக்கு எல்லாம் முடிஞ்சாச்சு, நீ சிறந்து விளங்குகிறாய், அதனால நீ இப்போ ஸ்கூலை விட்டு கிளம்பி போகலாம், நீ போய் நீ உன்னோட மனசுக்கு பிடிச்ச மாதிரி எந்த நாட்டில் இருக்கணுமோ அந்த நாட்டில் போய் நீ இரு அப்படின்னு சொல்லி வேற ஆருணியை வந்து அனுப்பிச்சு வச்சுட்டார். கான்வெகேஷன்லாம் பண்ணி அனுப்பிச்சு வச்சுட்டார் ஆருணியை. அடுத்த சிஷ்யன் யாரு, உபமன்யு. உபமன்யு கிட்ட என்ன சொன்னார், மகனே உபமன்யு, நீ என்ன பண்ணு, இந்த மாடு எல்லாத்தையும் நீ டெய்லி போய் மேய்க்க வைக்கணும், மாடு மேய்ச்சிட்டு வா அப்படின்னு சொன்னார். உடனே அவன் ஆகட்டும் குருவே அப்படின்னு சொல்லிட்டு டே ஃபுல்லாக போய் மாடை மேய்ச்சிட்டு வந்து சாயங்காலம் வந்து திருப்பி கொட்டாயில் மாட்டை கட்டிட்டு வந்து குருவுக்கு நமஸ்காரம் பண்ணுவான். இவன் பண்ணும்போது பார்த்தா இவன் வந்து ஒரே குண்டாக இருக்கான், பொத பொதன்னு குண்டாக இருக்கான். அப்படி இப்படி விழுந்து இப்படி எழுந்துக்கிறது ஒரு ப்ராசஸ் இல்லையா நமஸ்காரம் பண்ணுறச்சே. உடனே இவர் கேட்குறார், அப்பா நீ எப்படி உன்னை சஸ்டெயின் பண்ணிக்கிற, அதாவது நீ என்ன சாப்பிட்ற, எப்படி சாப்பிட்ற அப்படின்னு கேட்குறார். எதை வைத்து உன்னை நீ தாங்கிக் கொள்கிறாய் அப்படின்னு கேட்குறார். உடனே இந்த சிஷ்யன் சொல்கிறான், நான் பிச்சை எடுத்து அதை சாப்பிட்டு அது மூலமாக என்னை தாங்கிக் கொள்கிறேன். நீ பிச்சை எடுத்து சாப்பிட்றது மூலமாக நீ உன்னை சஸ்டெயின் பண்ணிக்கிறேன்னா நீ ஆக்சுவலி என்ன பண்ணணும்னா என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும். என்கிட்ட கொடுக்காம நீ சாப்பிட்டேன்னா அது முறை இல்லை, நான் உன்னுடைய குரு இல்லையா, என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும். உடனே ஆகட்டும் குருவே அப்படியே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளைக்கு என்ன பண்றார், யார் இது, யாரை பற்றி சொல்லிட்டு இருக்கோம், உபமன்யு. Very good. உபமன்யு என்ன பண்றார், போய் பிச்சை எடுத்துன்னு வந்து குரு கிட்ட குருவே அப்படின்னு என்ன ஐடியானா, சரி அவர் ஒரு ரூபா எடுத்துன்னு மற்றதெல்லாம் அவர் என்ன சாப்பிட போறார் அப்படின்னு அந்த ஐடியா இருந்திருக்கும் போல இருக்கு. இங்கே பாரதத்தில் சொல்லலை அதை, நானா நானா சொல்கிறேன் அதை. ஆனால் என்ன பண்ணிட்டார் இவர் தௌமியர், மொத்தமாக காலி பண்ணிவிட்டார்.
ஆ ஆயிடுத்து அப்படின்னு மொத்தமாக சாப்பிட்டுட்டு சரி கிளம்பு நீ மாடு மேய்க்கிறதுக்கு டைம் ஆச்சு அப்படின்ட்டார். உடனே இந்த பையன் போயிட்டான் மாடு மேய்க்கிறதுக்கு. நாள் ஃபுல்லாக மாடு மேய்ச்சிட்டு பொழுது சாஞ்ச உடனே திருப்பி மாட்டை கொண்டு வந்து இது பண்ணிட்டு வரைச்ச ஃப்ரெஷ்ஷாக இருக்கான் பார்க்கறதுக்கு. என்ன எல்லாத்தையும் நம்ம சாப்பிட்டோமே, இவன் என்ன பண்ணான், இவன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடாது, இவன் கார்த்தாலேருந்து சாப்பிடலன்னா இல்லை. மகனே உபமன்யு, நீ கொண்டு வந்த பிச்சையாக கொண்டு வந்ததையும் நான் உண்டு விட்டேன், அதனால நீ எப்படி உன்னை சஸ்டெயின் பண்ணிக்கிற, என்ன பண்ணனா? அதுவா குருவே, நீங்கள் எல்லாவற்றையும் சாப்பிட்டு விட்டதுனால் நான் இரண்டாவது முறை போய் பிச்சை எடுத்தேன். அப்படி இரண்டாவது முறை பிச்சை எடுத்து சாப்பிட்டு நான் என்னை தாங்கிக் கொண்டேன் அப்படிங்கிறார். உடனே வந்து தௌமியர் சொல்றார், மகனே நீ செய்யறது வந்து எனக்கு மரியாதை கிடையாது, அந்த மாதிரி நீ செய்யறது. அது மட்டும் இல்லை, நீ வந்து என்ன பண்றேன்னா எல்லாரும் வந்து அவாத்துக்கு பண்ணிட்டு பிச்சை போடுறதுக்குன்னு கொஞ்சம் அப்படி தானே, இதெல்லாம் பிச்சைக்கு போடுறது. ஆக்சுவலி பிச்சைக்கு போட்டுட்டு அவ சாப்பிடுவா, என்ன நம்மள மாதிரி இல்லை வேஸ்ட்டாக எடுத்து கொடுத்துரு அப்படி இல்லை. என்ன நீ வந்து எல் இன்னொருத்தரோட சாப்பாடை போய் நீ வாங்கிக்கிற, செகண்ட் டைம் போய் பிச்சை வாங்கிக்கிறச்சே you are actually consuming somebody else's food. அது தர்மம் கிடையாது. அதை நான் அது மட்டும் இல்லை, நீ என்கிட்ட பர்மிஷன் கேட்டியா ரெண்டாவது தடவை பிச்சை வாங்கிட்டுமான்னு? கேட்கல, என்கிட்ட கேட்காம பண்ணியிருக்கேன்னா எனக்கும் ரெஸ்பெக்ட் கிடையாது, நீ பண்ணதும் தர்மம் கிடையாது. அதனால் இப்படி நீ பண்ணனாக்க எனக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் ரெண்டாவது தடவை போய் கையேந்தி சாப்பிட்டேனாக்க நீ வந்து பேராசக்காரன்னு பேர், நீ அதை பண்ணக்கூடாது அப்படின்னு அக்ரி பண்ணிட்டான் உபமன்யு. ஓகே நான் இனிமேல் அதை பண்ண மாட்டேன். ஸோ என்ன, ஒரு தடவை பிச்சை எடுக்கணும், வந்து குரு கிட்ட கொடுத்துடணும், அப்புறம் வாயை கட்டின்னு போய் மாடு மேய்க்கணும். அதனால இப்படியே போனான். திருப்பி வந்தான் நான் ரிட்டர்னு வந்து ரிட்டர்ன் வந்து அதே மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக ஃப்ரெஷ்ஷாக இருக்கான் பையன். நமஸ்காரம் பண்ணி எழுந்த உடனே குரு கேட்குறார், மகனே முதல் தடவை பிச்சை எடுத்ததை என்னிடம் கொடுத்தாய், இரண்டாவது முறையும் நீ பிச்சை எடுப்பது இல்லை, இப்போ எப்படி உன்னை சஸ்டெயின் பண்ணிட்ட அப்படின்னு கேட்குறார். சொன்னார், மாடு மேய்க்க போனேன் இல்லை, அந்த மாட்டோட பாலை குடித்தேன், என் பர்மிஷன் இல்லாமல் நீ எப்படி அதை பண்ண? ம் என் பர்மிஷன் இல்லாமல் நீ பண்ணது it is not at all appropriate, நீ பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு சொன்னோடனே ஒத்துக்கிறேன்னா நான் இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான் உபமன்யு. உடனே அடுத்தது என்ன பண்ணா, குரு கிட்ட முதல் பிச்சையை கொடுத்துட்டான், இரண்டாவது பிச்சையை எடுக்கக்கூடாது. மாடெல்லாம் மேய்ச்சிட்டு திரும்பி வந்த உடனே ஃப்ரெஷ்ஷாக இருக்கான் பையன். உடனே குரு கேட்குறாரு, மகனே முதல் சாப்பாடு சாப்பிடல, ரெண்டாவது தடவை நீ பிச்சை எடுக்கலை, பாலும் குடிக்கலை, குடிக்கக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்கேன், என்கிட்ட நீ பர்மிஷனும் கேட்கல, இப்போ எப்படி நீ உன்னை சஸ்டெயின் பண்ணிட்ட அப்படின்னு கேட்குறாரு. உடனே உபமன்யு சொல்கிறான், நான் பால் குடிக்கல, கண்ணுக்குட்டியை ஃபீடு பண்ண வைப்பேன்ல, அப்போது அதோடைய அந்த உமிழ் பால் அந்த நுரை வரும்ல, அந்த நுரையெல்லாம் கீழே சொட்டும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து எடுத்து குடித்தேன்.
அதை குடிச்சு நான் வந்து என்னை சஸ்டெயின் பண்ணிட்டேன் இன்னைக்கு அப்படின்னு. உடனே வந்து அவர் பார்த்துட்டு சொல்கிறார், உன் மேலே இருக்கிற அன்புனால இந்த கண்ணுக்குட்டியெல்லாம் நிறையா பாலை வேஸ்ட் பண்ணுற போல இருக்கு, உனக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு. நீ அந்த மாதிரி பண்ணேன்னா அந்த கண்ணுக்குட்டிக்கு கிடைக்க வேண்டிய போஷாக்கு கிடைக்காம போயிடும், அதனால நீ குடிக்கக்கூடாது, அந்த மாதிரி எல்லா பாலும் கண்ணுக்குட்டி தான் குடிக்கணும், அந்த உமிழ் பாலை கூட நீ குடிக்கக்கூடாது அப்படின்ட்டார். ஆகட்டும் குருவே அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளைக்கும் சேம் ப்ரொசீஜர் மாடு மேய்க்க போயிட்டான். பசி வயத்த கிள்றது, பாவம் இல்லை, பசி ரொம்ப வயத்த கிள்றது. என்ன பண்ணிவிட்டான், பசி தாங்க முடியாமல் எருக்க இலையை எடுத்து சாப்பிட்டுட்டோம். வழியில் காட்டுலெல்லாம் இப்போ இப்படி போகிறச்சேன், மலையெல்லாம் போகிறச்சேன் எருக்க இலை இருக்கும் இல்லையா, அதை எடுத்து சாப்பிட்டுட்டோம். எருக்க இலையை சாப்பிட்டதுல என்ன ஆயிடுத்து, அவனுக்கு கண்ணு போயிடுது. கண்ணு போன உடனே கண்ணு தெரியாமல் அப்படி தவந்து தவந்து போய் எங்கேயோ ஒரு கிணறு மாதிரி, ஒரு குழி ஒரு கிணறு மாதிரி அதில் விழுந்துட்டான். விழுந்து எங்கே இருக்கோன்னு தெரில, என்னன்னு தெரில, எப்படி ஏறணும்னு தெரில, அங்கேயே கிடக்கான். இவர் என்ன பண்ணார், வெயிட் பண்ணி பார்த்தார், வெயிட் பண்ணி பார்த்தார், வெயிட் பண்ணி பார்த்தார். அந்த மேற் மேற்கு பக்கம் இருக்கிற மலையில் அப்படியே சூரியன் அஸ்தமிச்சு வந்துட்டு இருக்கார். இன் இவ்வளோ லேட் ஆகாதே உபமன்யுக்கு, வந்துருவானே உபமன்யு, எங்கே போனான் அவன் அப்படின்னு கேட்ட ஃப்ரெண்ட்ஸை கேட்டானா, அந்த மற்ற குழந்தையில குருகுலத்தில் இருக்கிற குழந்தையில கேட்டானா, அவன் இன்னும் வரவே இல்லையே, மாடு மேய்க்க போனவன் போனவன் தான் இன்னும் வரலையேன்னு ஒன்று இவருக்கு கவலையாயிடுத்து. நம்ம தேடிண்டு போனோம் அவனை அப்படின்னு தேடிண்டு போறச்சே உபமன்யு உபமன்யுன்னு கத்திண்டே போறான். கத்திண்டே போறச்சே என்ன ஆயிடுத்து, அவன் வந்து உறக்க குரல்ல கத்துறான், குருவே நான் இங்க இருக்கிறேன் அப்படின்னு. அப்பா நீ எங்கப்பா இருக்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கிணறு இருக்கு, அதுல விழுந்துட்டேனா. நீ எப்படி அப்பா விழுந்த அப்படின்னா, பசியில எருக்க இலையை சாப்பிட்டேன், கண்ணு எடுத்து விழுந்துட்டேன். உடனே வந்து குரு சொல்றார், அப்பா அஸ்வினி குமாரர்களை பிரார்த்தனை பண்ணு, மந்திரம் சொல்லி பிரார்த்தனை பண்ணு, அவா உன்னை ஹெல்ப் பண்ணுவா. உடனே வந்து உபமன்யு என்ன பண்றான், ரிக்வேதத்துல தான் படிச்ச, குரு கிட்ட கத்துன்னு இருக்கான் இல்லையா, ரிக்வேதத்துல படிச்ச அஸ்வ அஸ்வினி குமாரர்கள் மேல இருக்கிற ஸ்துதிகளை பாடுறான். இங்க பாரதத்துல அது கிட்டத்தட்ட ஒரு பத்து ஸ்லோகத்துக்கு வருது. அவளை ஸ்துதி பண்றான். அவளை ஸ்துதி பண்ணதுல அவ ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு அவன் முன்னாடி பிரத்யக்ஷமாயி அவ என்ன சொல்றா, மகனே நீ வந்து செஞ்ச பிரார்த்தனையில நான் நாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிட்டோம், இந்தா ஒரு அப்பம், இது உனக்கு தான், இதை சாப்பிடு அப்படிங்கிற. உடனே வந்து அவன் என்ன சொல்றான், இதை வந்து நான் என் குருநாதருக்கு கொடுக்காம நான் சாப்பிட மாட்டேன், அதனால இதை போய் நான் என் குருநாதர்கிட்ட கொடுத்துட்டு தான் நான் இது பண்ணுவேன், அவர் கொடுத்தாதான் நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். உடனே அஸ்வினி குமாரர்கள் என்ன சொல்றா தெரியுமோ, சந்தோஷமா தான் இருக்கு, ஆனா கொஞ்ச நாள் முன்னாடி இதே மாதிரி ஒரு அப்பத்தை நாங்க உங்க குருநாதருக்கு கொடுத்தபோது அவர் அவருடைய குருநாதருக்கு கொடுக்காம அல்லவா சாப்பிட்டார், நீ அப்போ உன்னுடைய குருநாதரையே ஃபாலோ பண்ணலாமே அப்படிங்கிறான்.
ஓ அஸ்வினி குமாரர்களே, என்னுடைய குருவுக்கு இடாமல் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அஸ்வினி குமாரர்கள் வந்து உன்னுடைய குரு பக்தி இருக்கே, இதில் நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப மெச்சினோம், அதனால் இதனால் இந்த குரு பக்தியை நீ கடைபிடித்ததுனால உன்னுடைய குருவுக்கு இரும்பு பற்கள் இருக்குல்ல, உன்னுடைய பற்கள் தங்க பற்களாகட்டும், அது மட்டும் இல்லை உனக்கு வந்து கண் பார்வை மீண்டும் கிட்டட்டும். குரு பக்தியை ஃபாலோ பண்றதுனால பல்லு தங்கமாயிடுத்து. இந்த த உடஞ்சி போய் இந்த இதெல்லாம் பண்ணுவாளே ரூட் கெனல், அந்த இது இல்லை என்ன, அந்த மாதிரி வந்து ஜொலி ஜொலிக்கிற பல்லு. அப்படி வந்து குரு வந்து இவன் திரும்பி எழுந்து வந்த உடனே குரு வந்து எல்லா கதையும் கேட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயி, உபமன்யு நீ வந்து எல்லா செல்வ சீரும் சிறப்புமாக எல்லா செல்வத்தினுடையும் நீ வந்து நன்னா இருப்ப அப்படின்னு சொல்லி அவன் எல்லா வேதங்கள் தர்மசாஸ்திரங்கள் எல்லாமே கத்துனான் இல்லையா, இதெல்லாம் உன்னில் ஒளிரட்டும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி அவனை ஸ்கூல்லேருந்து அனுப்பிச்சு கான்வொகேஷன் கொடுத்துடுறார். ரெண்டாவது சிஷ்யனும் கிளம்பியாச்சு. மூணாவது சிஷ்யன் யாரு? வேதஹா, வேத பராசரஹான்னு பேரு. வேதஹா. இந்த வேதா என்ன சொல்றார்? குரு யாரு? தௌமியர் என்ன சொல்றார்? நீ வந்து என்னோட ஆத்துலயே தங்கிக்கோ, தங்கிட்டு குரு சேவாலாம் பண்ணு அப்படிங்கிறார். அந்த குழந்தை என்ன பண்ணிட்டு ஆகட்டும் குருவேன்னு சொல்லிட்டு ஆத்துலயே தங்கிண்டு எல்லா வெயில் மழை குளிர் பசி தாகம் எல்லாத்தையும் பொறுத்துண்டுது. அதுவும் இவரோட ஃபேமிலி வேற பெரிய ஃபேமிலி, எல்லாரும் பத்து பேர் பத்து சமயத்தில் ஒரே சமயத்தில் பத்து வேலை கொடுப்பா, எல்லாத்தையும் பண்ணிட்டு எல் எதுவுமே முணுமுணுக்கலை இந்த பையன். ஸோ அப்படி அழகாக வந்து அங்கேயே இருந்து வளர்ந்து, அதாவது எருது மாதிரி வேலை செய்தான் அப்படிங்கிற மகாபாரதத்தில் சௌத்தி சொல்றார். அப்படி எருது போல ஒரு புல் மாதிரி அப்படி வேலை பண்ணான். அவன் செய்த குரு சேவையில வந்து தௌமியர் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகி, நீ வந்து பேரும் புகழு புகழுடன் சீரும் சிறப்புமாக நன்னா இருப்ப, உனக்கு வந்து எல்லா நாலெட்ஜும் ஒன்றுல ஒளிரும், நீ வந்து சர்வஜனாக திகழ்வாய் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி பர்மிஷன் கொடுத்துடுற, நீ கிளம்பலாம் அப்பா அப்படின்னு. ஸோ ஆக உடனே என்ன பண்ணுறார்? சமாவர்த்தனம் பண்ணி வைக்கிறார் வேதகாக்கு. சமாவர்த்தனம்னா என்ன தெரியுமோ? பிரம்மச்சரிய ஆசிரமத்தை ஃபார்மலாக கம்ப்ளீட் பண்ணிட்டு கிரகஸ்தத்துக்குள்ள கல்யாணம் பண்ணிக்க போறான்னு அர்த்தம். வேதகா வந்து அதே மாதிரி சமாவர்த்தனம் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு அவன் வந்து இப்போ அவர் வந்து இப்போ அந்த பையன் இல்லை, இப்போ அவர் என்ன அவர் வந்து ஒரு குருவாக ஒரு குருகுலத்தை வச்சு நடத்திட்டு இருந்தார். அவருக்கு மூன்று சீடர்கள் இருந்தார்கள். என்ன பண்ண அவருக்கு மூன்று சீடர்கள் இருந்தார்கள். அவர் என்ன பண்ணார்? நான் தான் குருவோட வீட்டிலேயே சேவை பண்ணி சேவை பண்ணி நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கேன், என்னுடைய குழந்தைகள் அவ்வளோ கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி வீட்டு வேலை பர்சனல் ஒர்க்கெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்கவே இல்லையா.
ஒன்லி குருகுலம் ஒர்க்கு, பர்சனல் ஒர்க்கெல்லாம் எதுவுமே கொடுக்கல. ஃபேமிலி ஒர்க்கு, பர்சனல் ஒர்க்கு அந்த மாதிரி கொடுத்து கடுமையாக எதுவுமே நடத்தலை அவர். என்ன எடுத்து ஆக என்ன எடுத்து அப்படின்னாக்கா, கொஞ்சம் காலம் கழித்து ஜனமேஜயன் அப்படிங்கிற ராஜாவும் பௌஷ்யன் அப்படிங்கிற ஒரு ராஜாவும், பௌஷ்ய மன்னனும் ஜனமேஜய மன்னனும். பௌஷ்ய மன்னன் வந்து ஒரு சிற்றரசன் மாதிரி, குரு ராஷ்டிரத்து அக்கம் பக்கத்து நாட்டினுடைய அரசன். இவா ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இவா ரெண்டு பேருமே வந்து வேதகாவை வந்து அவாளினுடைய உபாத்தியாயனாக நியமிப்பதற்காக வந்தா. உபாத்தியாயனாக நியமிச்சுண்டா. உபாத்தியாயனா யாருன்னாக்கா வேள்வியெல்லாம் நடத்துறதுக்காக அந்த புரோகிதர், அந்த பண்டிட். ஸோ இதனால என்ன ஆயிடுத்து, இப்போ கவர்மெண்ட் அப்பாயின்மெண்ட் கிடச்சுடுத்து வேதகாக்கு. இதனால நிறையா ட்ராவல் இருக்கும் அவருக்கு. எந்தெந்த ஊர்லலாம் வந்து யாகம் பண்ணுறாரோ ராஜா, அந்தந்த ஊர்லலாம் போய் இவர் யாகம் பண்ணி வைக்கணுமே. அதுவும் யாகம் கொஞ்சமாக நஞ்சமாக பெரிய பெரிய யாகம்லாம் பண்ணுவார் இல்லையா? ஸோ நிறைய நாள் வந்து ஆன்சைட்டில் வேலை இருக்கும். அதனால இவர் போயிட்டார். என்ன ஆயிடுத்து, போகிறச்ச என்ன பண்ணார், இவருடைய ஒரு சிஷ்யன் உத்தங்கா, உத்தங்கஹா அப்படின்னு ஒரு சிஷ்யன். என்ன இந்த உத்தங்கஹாவை வந்து என்ன பண்ணார், சார்ஜ் கொடுத்தார். அப்பா என்னுடைய ஆப்சன்ஸில் நீ தான் குருகுலத்தை பார்த்துக்கணும், அப்புறம் ஆற்றுலலாம் எதாவது தேவைன்னா என்ன ஏதோ நீ இதில் நீ தான் பார்த்துக்கணும் எல்லாத்தையும், என்னோட ஆப்சன்ஸில் எல்லாத்தையும் பார்த்துக்கோ, எங்கள் ஆற்றுலையே தங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அதனால என்ன ஆயிடுத்து, அதே மாதிரி உத்தங்கா வந்து குருவாகிய யாரு, வேத வேத குரு வே வேதர் வந்து அவர் கிளம்பி போனதுக்கப்புறம் உத்தங்கா வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டார். அப்போ என்ன ஆயிடுத்து, இந்த ஊரில் இருக்கிற ஜனம்லாம் ஊர்வாயை கட்ட முடியாது இல்லையா? இந்த ஊரில் இருக்கிற மற்ற லேடிஸ் எல்லாம் இருக்கா இல்லையா, ஏப்பா உத்தங்கா அவாத்து மாமி இப்போதான் ரித்து ஸ்நானம் பண்ணிட்டு பண்ணியிருக்கா, அவ வேற வெச்சனப்பட்டுன்னு இருக்காளே, உங்கள் ஆச்சாரியா தான் சொல்லிட்டு போயிருக்காரே அவருடைய இடத்துல எல்லாத்தையும் இருந்து பண்ணுன்னு, கொஞ்சம் அதில் பார்த்துக்கப்படாதா அப்படின்னு பேச ஆரம்பிச்சார். உத்தங்க கிட்டேயே டைரக்டாக பேச ஆரம்பிச்சார். அதுக்கு உத்தங்கர் வந்து சொன்னார், ஃபஸ்ட்டு பாயிண்ட் நம்பர் ஒன், அகாரியமாக நான் எதுவும் பண்ண மாட்டேன். பாயிண்ட் நம்பர் டூ, அகாரியமாக எதையும் பண்ண சொல்லி எங்கள் ஆச்சாரியார் எனக்கு உத்தரவும் கொடுக்கல. பாயிண்ட் நம்பர் த்ரீ, இங்கே இருக்கிற லேடிஸோட பேச்செல்லாம் கேளுன்னு அவர் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு காரியத்தை பார்த்தார். இதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வேதகா அவருடைய ஆச்சாரியார் திரும்பி வந்தார். திரும்பி வந்தோடனே இந்த எல்லா விஷயத்தையும் பற்றி கேட்டு உத்தங்கா எவ்வளோ அழகாக எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி அவருடைய ஆப்சன்ஸில் வந்து நீட்டாக எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணியிருக்கார் அப்படின்னு உடனே இவர் வந்து ரொம்ப, மகனே உன்னை ஆசீர்வதிக்கிறேன், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நீ வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்ட, படிப்பும் முடிச்சுட்ட, ஜம்முன்னு எல்லாத்தையும் பார்த்துக்கிற, நீ கிளம்பலாம் அப்படின்னார். உடனே வந்து அண்ட் உன்னுடைய எல்லா காமமும் பூர்த்தி ஆகட்டும், மனசில் நீ என்னென்னலாம் ஆசை வச்சுட்டு இருக்கியோ அதெல்லாம் பூர்த்தி ஆகட்டும். ஸோ அவர் என்ன பண்ணார், நீங்கள் வந்து நீ கிளம்பலாம் அப்படின்னார். உடனே உத்தங்கா சொன்னார், ஐயா நான் வந்து கொடுக்க வேண்டிய குருதட்சிணா இருக்கே, குருதட்சிணாவை கொடுக்காம நான் கிளம்ப முடியாது அப்படின்னு சொன்னோடனே, ஏன்னா குருதட்சிணா கொடுக்காம நான் கிளம்பினேன் அப்படின்னு சொன்னாக்கா அது குருவுக்கும் நல்லதில்லை, சிஷ்யனுக்கும் நல்லதில்லை. ரெண்டு பேரும் நம்ம வந்து துவேஷத்தை சம்பாதிச்சு மாண்டு போவோமே தவிர நம்மளுக்கு வந்து சிறப்பு இருக்காது. அதனால பெற்ற வித்யாக்கு நான் குருதட்சிணா கொடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன சொல்றார், இப்படி யோசிக்கிறார். யோசிச்சுட்டு ஒன்று பண்ணு, நீ இன்னும் கொஞ்சம் காலம் இங்கே இரு அப்படிங்கிறார். அவருக்கு என்ன கேட்கறதுன்னு தெரியல, தோணலை போல இருக்கு. அதனால அவர் அப்படி சொல்றார். அதனால கொஞ்சம் காலம் இருந்துட்டு அதுக்கப்புறம் கேட்குறான், ஐயா என்னை கிளம்ப சொன்னேன், நான் குருதட்சிணான்னு கேட்டேன், நீங்கள் இன்னும் சொல்லவே இல்லையே அப்படிங்கிறார். அதனால ரெண்டாவது முறை கேட்ட உடனே அவர் என்ன சொல்றார், ரெண்டாவது முறையும் இன்னும் கொஞ்சம் காலம் இரு அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் காலம் கழிச்சு மூன்றாவது முறையாக உத்தங்கா கேட்கிறார். மூன்றாவது முறையாக உத்தங்கா கேட்கிறார். என்ன கேட்கிறார் அப்படின்னாக்க, குருதட்சிணா கொடுக்க வேண்டும். ஆக கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போது குருதட்சிணா அப்படின்னு கேட்ட சிஷ்யன் யாரு, உத்தங்கா. குருவிடம் கேட்டபொழுது கொஞ்ச நாள் இரு அப்படின்னார். அப்புறம் திருப்பி கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி கேட்கும்போது இன்னும் கொஞ்ச நாள் இருன்னார். அதுக்கப்புறம் மூன்றாவது முறையாக உத்தங்கா வந்து என்ன குருதட்சிணா கொடுக்கட்டும் அப்படின்னு கேட்ட உடனே, அவ உள்ள இருப்போ அவகிட்ட போய் கேளு, அவ என்ன கேட்கிறாளோ அதை கொடு அப்படின்னார். உடனே உத்தங்கா வந்து என்ன பண்றார், ஆச்சார ஆச்சாரியாவினுடைய பாரியா வந்து உள்ள சமையலறையில இருப்பா இல்லையா, போய் அவகிட்ட கேட்கிறார், அம்மா நான் வந்து இந்த மாதிரி சொன்னார் ஆச்சாரியார், நான் குருதட்சிணா கொடுக்கட்டும் உங்ககிட்ட கேட்டுக்க சொன்னார், நான் உங்களுக்கு என்னங்கிற இந்த பௌஷ்ய பருவத்தோடைய கடைசி பகுதி இருக்கு, அதை வந்து நம்ம அடுத்த கிளாஸினுடைய ஆரம்பத்தில் முடிச்சுட்டு மேற்கொண்டு அடுத்த பருவத்துக்கு போவோம். ஸோ இன்னைக்கு வந்து என்ன பண்ணியிருக்கோம், பருவ சங்கிரக பருவத்தோட three hundred and ninety six ஸ்லோகாஸும் பௌஷ்ய பருவத்தில் ஒன் எயிட்டி எயிட்டில் இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குது, பரவாயில்ல, அதை நம்ம தொடர்ந்துப்போம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு ஸ்லோகம் இன்றைக்கி முடிச்சிருக்கோம். மேற்கொண்டு அடுத்த கிளாஸில் பார்ப்போம். ஓம் பூர்ணமதஃ பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். பாராசர்யவச்ச சரோஜமமலம் கீதார்த்தகந்தோத்கடம் நானாக்யானககேசரம் ஹரிகதா சம்போதனாபோதிதம் லோகே சஜ்ஜனஷட்பதைரஹரஹ பேபீயமானம் முதா பூயாத் பாரதபங்கஜம் கலிமல பிரத்வம்சின ஸ்ரேயசே. யம் பிரம்மா வருணேந்திரருத்ரமருதः स्तुन्वन्ति திவ்யைஸ்தவைः வேதைः சாங்கபதக்ரமோபனிஷதைः காயந்தி யம் சாமகாः ध्यानावस्थिततद्गतेन मनसा पश्यन्ति यं योगिनः யஸ்யாந்தம் ந விதுः சுராசுரகணாः தேவாய தஸ்மை நமஹ. தேவாய தஸ்மை நமஹ.
हरिमरहरणं त्वां श्रुत्वा कैवल्यसुखप्रदम् कृष्णप्रेमनिमग्नो राजा कृष्णपदाम्बुजमाप देवा जय जय भागवत जय जय भागवत देवा जय जय भागवत जय जय राधा कृष्ण स्वरूपा जय जय भागवत देवा जय जय भागवत। जय बोल महाभारत की जय।
எல்லாரும் நிதானமா.